عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن نبينا محمدا عبده ورسوله، صلى الله على سيدنا وحبيبنا وشفيعنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأمر أهلك بالصلاة واصطبر عليها، لا نسألك رزقا نحن نرزقك، والعاقبة للتقوى. وقال أيضا: رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي، ربنا وتقبل دعاء. صدق الله العظيم. عن علي بن أبي طالب رضي الله عنه قال: كان آخر كلامه رسول الله صلى الله عليه وسلم: الصلاة الصلاة. رواه أبو داود أو كما قال صلى الله عليه وسلم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இந்த வையகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தமானதாகும். ஸலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எங்கள் தலைவர் மேலான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், கியாம நாள் வரும் வரக்கூடிய அனைத்து முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்ற வந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவுடைய ஏவல்களை முடியுமான அளவுக்கு எடுத்து நடக்கும்படியாகவும் அவனால் விலக்கப்பட்ட விலக்கல்களை முற்றும் முழுதுமாக தவிர்த்து கொள்ளும்படி முதற்கண் அடியேனுக்கும் அப்பால் உங்களுக்கும் வன்மையுடன் கட்டளையிடுகின்றேன். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு உலகத்திலே ஒரு குறுகிய கால வாழ்க்கையை தந்து வாழ்வதற்காக வேண்டி அனுப்பியிருக்கிறார். வாழ்வதற்காக வேண்டி மட்டுமல்ல, வாழ்ந்து கொண்டு இன்னொரு வாழ்க்கையை தயாரிப்பதற்காகவும் தான். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்துடைய வாழ்க்கை ஒவ்வொரு அடியானுக்கும் ஒரு அமைப்பில் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். சிலர்களுக்கு அல்லாஹ் முடிவு செய்த அடிப்படையில சிறு வயதிலேயே மௌத்தாகிறாங்க, வாலிபர்களாகி மௌத்தாகிறாங்க, வயோதிபர்களாகி மௌத்தாகிறாங்க. ஆனால் அவரவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா ஒரு முடிவை செய்துதான் அனுப்பியிருக்கிறார். அந்த வாழக்கூடிய காலகட்டத்தில் உலகத்தில் எவ்வளவு காலம் வாழ்றாங்களோ அந்த வாழக்கூடிய காலங்கள்ல அல்லாஹ்வுடைய கட்டளைகள் இந்த பூமியில நிலைநாட்டப்பட வேண்டும். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய வெற்றியும் நிம்மதியும் சந்தோஷமும் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிலைநாட்டுவதன் மூலமாகத்தான் அடைந்து கொள்ள முடியும். எவன் அல்லாஹ்வுக்கு மாற்றமாக அல்லாஹ்வுடைய கட்டளைகளை புறக்கணித்து அல்லாஹ்வினால் கூறப்பட்ட காரியங்களுக்கு மாறு செய்து உலகத்துடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வானோ, வெளிரங்கத்தில ஒரு பகட்டான வாழ்க்கை வாழ்ந்தாலும் சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா அவனை ஒரு கட்டத்தில் பிடிப்பான். அந்த கட்டம் வாழக்கூடிய காலமாக இருக்கலாம் அல்லது அது சக்கராத்தாக இருக்கலாம். வாழக்கூடிய காலத்துல அல்லாஹ் பிடிச்சா சில நேரத்துல தௌபாவுடைய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் அல்லாஹ் அவனை விட்டுட்டு சக்கராத்துல பிடிச்சிட்டான்னு சொன்னா அல்லாஹ் பாதுகாக்கோடும். அதுக்கு பின்னால தௌபாவுடைய அந்த பாக்கியம் சந்தர்ப்பம் இல்லாமலாகும். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆகவே உலகத்துடைய வாழ்க்கையில நிம்மதி, சந்தோஷம், அதே நேரம் அவருடைய மௌத்து நிம்மதியாக அமையணுமா, சந்தோஷமாக அமையணுமா, மௌத்துக்கு பின்னால் இருக்கிற கபருடைய வாழ்க்கை அது சந்தோஷமாக அமையணுமா, அதுக்கு பின்னால மஹ்ஷருடைய மைதானம், மீசானுடைய கட்டம், சிராத்துடைய நிலைமைகள், சொல்களே சொர்க்கம் போகும் வரைக்கும், சொர்க்கம் போகும் வரைக்கும் ஒரு மனிதனுக்கு நிம்மதி ஓடுமா, சந்தோஷம் ஓடுமா? சொல்களே அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிலை நாட்டுவதன் மூலம் மட்டும் தான் அதை அடைஞ்சு கொள்ளும். ஆகவே அல்லாஹ்வுடைய கட்டளைகள்ல மிக முக்கியமானது, இன்றைக்கு நாங்கெல்லாம் முஸ்லீம்கள், மாஷா அல்லாஹ், எங்களுக்கெல்லாம் பேர் என்னது? We are Muslim, நாங்க முஸ்லீம்கள். எத்தனையோ இஸ்லாத்துக்குரிய அடையாளங்களை வச்சுக்கொண்டு நாங்க முஸ்லீம்கள் என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உண்மையான முஸ்லிமுடைய அடையாளம் என்ன தெரியுமா? அவன் அல்லாஹ்வுடைய கட்டளைகள்ல மிக முக்கியமான கட்டளையாகிய தொழுகையை தொழக்கூடியவனாக இருக்கும். இவன் தான் உண்மையான முஸ்லிம். எவரிடத்துல தொழுகை இல்லையோ, எவரிடத்துல தொழுகையில பொடுப்போக்குத்தனமோ, தொழுகையை கணக்கெடுக்கிறார் இல்லையோ, நாங்க சொல்ல இல்ல, ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவருக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த பங்கும் இல்ல, இவர் முஸ்லிம் இல்ல. எவரிடத்துல தொழுகை இல்லையோ, தொழுகையில கண்ணும் கருத்துமாக இல்லையோ, கணக்கெடுக்கிறார் இல்லையோ, சோகளே, மற்ற எல்லா அமல்களும் அல்லாஹ்வினால விதிக்கப்பட்ட எங்கட நோன்பு, ஜகாத்து, ஹஜ்ஜு, ஏனைய கடமைகள் சோகளே, இதெல்லாம் வருடத்துக்கு, மாதத்துக்கு, கிழமைக்கு இப்படியாக ஆக்கப்பட்டிருக்கு. ஜகாத் எதனாலும் கொடுக்கிறது இல்லையே யாரும். ஜகாத் அதனுடைய கணக்கை பார்த்து வருஷத்துக்கு ஒரு தடவை. நோன்பு எதனாலும் பிடிக்கிறது இல்லையே, சுன்னத்தான நோன்புகள் பிடிக்கலாம். ஃபர்தான நோன்பு அது வருஷத்துக்கு ஒரு தடவை. ஹஜ்ஜு வாழ்க்கையில ஒரு தடவை. சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகை அப்படி அல்ல. அல்லாஹ்வுடைய கடமைகள்ல மிக முக்கியமான கடமை தொழுகை. ஆனா சொல்ல வெட்கம், இன்றைக்கு நோன்பு, ஜகாத்து, ஹஜ்ஜு போல தொழுகையும் ஆகித்தான் இருக்குது. ஜகாத்து அது வருஷத்துக்கு ஒரு தடவை, நோன்பு வருஷத்துக்கு ஒரு தடவை, ஹஜ்ஜு ஆயுள்ல ஒரு தடவை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எங்கள்ல எத்தனை முஸ்லீம்கள் வருடாந்த முஸ்லீம்களாக இருக்கிறாங்க. அந்த வருஷத்துக்கு ஒரு தடவை நோன்பு பிடிக்கிற மாதிரி நோம்பு முஸ்லீம் அவர் நோம்புல மட்டும்தான் தொழுவார். அவர் நோம்புக்கு மாஷா அல்லாஹ் எங்கேயாவது வீட்டுல மூளை முடுக்கல தொப்பியா கழுவி தலையில போட்டாச்சு, வந்து முன்சப்புல உட்கார்ந்து கொண்டாச்சு. இவர் நோம்புல முஸ்லீம். சொல்களே, இந்த முஸ்லீம் அல்லாஹ்வுக்கு தேவை இல்லை. நோம்பு பெருநாளுடைய அந்த புறைய கண்டா நோம்பு பெருநாளோட அவரை பார்க்க இயலாது. இன்றைக்கு இது சர்வ சாதாரணமாக இருக்குது. என்ன பாவா உங்களை கண்டோமே நோம்புல வந்தீங்களே பள்ளிக்கு என்று கேட்டா அதுக்கு அவருடைய வியாக்கியானமான பேச்சு வேற. நாங்க தொழுதந்தானே உங்களோட ஊர்வலாய் தேடாம இருங்கன்ற. என் பேச்சு காரணமாக இருந்தா மன்னிச்சு கொள்ளுங்க, சொல்ல வேண்டியது என் கடமை, நான் சொல்லத்தான் செய்வேன். சொல்களை, இவர் நோம்புக்கு முஸ்லிம், இவர் நோம்புக்கு மட்டும் பள்ளிக்கு வாரது இது வளமையாக இருக்குது. இப்ப வருஷ கணக்காக இருக்குது. வளமையாக பள்ளிக்கு வாரவனுக்கும் நோம்புல இடம் இல்லை, அவன் வெளியில தொழுவான். சில பேருக்கு நோம்பல்ல, சில பேருக்கு ஜும்மாக்கு கிழமை முஸ்லிம் அவர் ஜும்மாக்கு மட்டும்தான். இன்றைக்கு ஜும்மா தொழுதா இங்க அடுத்த ஜும்மாக்கு வந்து உட்கார்ந்து இருப்பார். அதுக்கு பின்னால் அசரும் இல்ல, மகரிபும் இல்ல, இஷாவும் இல்ல. இவருக்கும் பேர் முஸ்லிம். இவருக்கு பேர் என்ன? முஸ்லிம். சில பேருக்கு பெருநாள் தொழுகை மட்டும்தான், நோம்புலையே தொழாத எத்தனையோ முசீபத் பிடிச்சவங்க இருக்கிறான், நோம்புலையும் தொழுகை இல்லை. அல்லாஹ் பாதுகாக்கணும். பெருநாளைக்கு மட்டும் மாஷா அல்லாஹ் என்று சொல்லி புதிய உடுப்பு என்ன, தொப்பி என்ன, இவர்களை யாரை ஏமாத்துறோம் நாங்க? அல்லாஹ்வுடைய கடமைகள்ல மிக முக்கியமான கடமை தொழுகை. சகோதரர்களே, உலகத்துடைய வாழ்க்கையின் வெற்றியும் அந்த தொழுகை உள்ளுக்கு தான் இருக்கு. சக்கராத்துடைய வாழ்க்கையின் ஈடேற்றம் அந்த தொழுகையில தான் இருக்கு.
கபருடைய வாழ்க்கையின் வெற்றி அந்த தொழுகையில தான் இருக்கு. அதுக்கு பின்னால் இருக்கிற ஒவ்வொரு கட்டமும் குர்ஆன் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா தெளிவாக சொல்றானே, நபியே நீங்க உங்களோட குடும்பத்துக்கு சொல்லுங்க, தொழும்படி சொல்லுங்க, தொழுகையில கவனமா இருக்க சொல்லுங்க, நீங்களும் அதுல உறுதியாக இருங்க. وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاصْطَبِرْ عَلَيْهَا لَا نَسْأَلُكَ رِزْقًا نَحْنُ نَرْزُقُكَ وَالْعَاقِبَةُ لِلتَّقْوَى. குர்ஆன் சொல்லுது, வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாஹ், தொழுகையை கொண்டு ஏவுங்க, பொண்டாட்டிக்கு சொல்லுங்க, பிள்ளைகளுக்கு சொல்லுங்க. ஸ்கூலுக்கு எழுப்பாட்டுறதுக்கு தைரியம் இருக்கு. 6 மணிக்கு வேன் வரும்னு சொல்லி 5:30 மணிக்கு ஸ்கூலுக்கு போக எழும்புங்கன்றாங்க. ஆனா அதே புள்ள என்ன பள்ளிக்கு காணப்பட்டு சொன்னா அவன் வரமாட்டான், எழும்பினா எழும்புறான் இல்ல. சிம்பிள் ஆன்சர் எங்கட சிம்பிளான பேச்சு. புள்ள தொலாட்டி பிரச்சனை இல்ல, ஆனா படிக்காட்டி பிரச்சனை. புள்ள தொலாட்டி பிரச்சனை இல்ல, ஆனா புள்ள படிக்காட்டி நாளைக்கு சீரழியுமா? மிம்பர் மேடையில இருந்து சொல்லுவேன், அல்லாஹுவை ஷாஹிதாக வைத்து சொல்கின்றேன், சொல்களை தொழுகை இல்லை என்றால் நாளைக்கு அந்த பிள்ளைகளுக்காக வேண்டி கண்ணீர் வடிக்கக்கூடிய பெற்றோர்களாக அல்லாஹ் ஆக்காம மௌத்தாக்க மாட்டான். ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இன்றைக்கு தொழுகை எங்கட முஸ்லிம்கள்ட்ட இருந்து பறிபோன ஒரு காரணமாக மாறிக்கொண்டு போகுது. அதிகமான முஸ்லிம்கள் தொழுகையில பொடுப்போக்குத்தனம் செய்யறாங்க, கணக்கெடுக்கிறாங்களே இல்ல. அசானுடைய சத்தம் கேட்க கேட்க சொல்களே ரோட்ல அப்படி கணக்கில்லாம நடந்து போறான். அது அல்லாஹ் என்னைய கூப்பிடுதான், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். யாருடைய வார்த்தை? முஅஸ்ஸினுடைய வார்த்தையா? இது முஅஸ்ஸினுடைய வார்த்தையா? இல்ல சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய வார்த்தையை முஅஸ்ஸினுடைய வாயில அல்லாஹ் வெளியாக்குறான். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். நாங்க எவ்வளவு கண்ணியம் கொடுக்கிறோம் அந்த வார்த்தைக்கு. ஹய்ய அலஸ் ஸலாஹ், ஹய்ய அலல் ஃபலாஹ். வெற்றி இதுல தான் இருக்கு, ஈடேற்றம் இதுல தான் இருக்கு, நிம்மதி சந்தோஷம் இதுல தான் இருக்கு. வாங்க வாங்க, விரைந்து வாங்க, நாங்க தயார் இல்ல. குர்ஆன் சொல்லுது, நபியே சொல்லுங்க தொழுவும்படி. உங்களுக்கு நாங்க தார கூலி என்ன தெரியுமா? உங்களோட தொழுகையில நீங்க பெர்ஃபெக்ட்டா இருந்தா, உங்களோட தொழுகையில நீங்க கவனமாக இருந்தா, அல்லாஹ் சொல்றான், லா நஸ்அலுக ரிஸ்கா நஹ்னு நர்சுகுக். லா நஸ்அலுக ரிஸ்கா. உங்கள்ட்ட இருந்து நாங்க ஒன்றையும் கேட்க இல்ல, எங்களுக்கு ஒன்றும் வாழும். அல்லாஹ் சொல்றான், உங்களோட முழு தேவைகளையும் நாங்க பூர்த்தி செஞ்சு தாரோம். என்னென்ன கஷ்டங்கள்ல இருக்கிறீங்களோ, எந்த பிரச்சனைகள்ல இருக்கிறீங்களோ, ரிஸ்க் என்று சொல்றது நாங்க சாப்பிடுற சாப்பாடு மட்டுமல்ல.
தோழர்களே, வாழ்க்கையினுடைய எல்லா தேவைகளும் இன்றைக்கு எவ்வளவு பிரச்சனைகளோட மக்கள் வாழ்றாங்க, எவ்வளவு பிரச்சனைகளோட வாழ்றாங்க. முயற்சிகள் துன்யாட அடிப்படையில செய்யப்பட்டு கொண்டே இருக்குது. ஆனா கொஞ்சமாவது யோசிக்கிறது இல்ல. பொண்டாட்டி யோசிக்கிறா இல்ல, மாப்பிள்ளை என்ன தொழிலை செஞ்சாலும் லொஸ்டாகிறார், சம்பாதிச்சுட்டு வந்தாலும் போதா, கல்யாணம் முடிச்ச நாள்ல இருந்து கூலி ஊடு. ஆனா முயற்சி என்னத்துல நடக்குது? இருக்கிற நகநட்டை வித்து சரி ஸ்ரீலங்கால இருந்து வெளிநாட்டுக்கு போங்க, நீங்க தொழுங்கன்ற முயற்சி அங்க நடக்குது இல்ல, தொழுங்கன்ற முயற்சி அங்க நடக்குது இல்ல. முழுதையும் வித்து 5-10 லட்சத்தை கட்டி போங்க, துபாய்க்கோ கட்டாருக்கோ சவுதிக்கோ இல்லாட்டி ஊடு வாசலை வித்துட்டு எங்க சரி இங்கிலீஷ் நாடுக்கு சரி போங்க, போயிட்டு சம்பாதிங்க. சல்லி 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 வந்தா தான் எல்லாம் சரி அப்படின்றது தான் பொண்டாட்டின தியரி. அப்படி இல்லையா ரெண்டு பேரும் சேர்ந்து கொண்டு ஜப் செய்யறாங்க. மாப்பிள்ளையும் ஓடுறாரு, பொண்டாட்டியும் ஓடுறா, புள்ள அது ஒன்றுக்கும் இல்லாம எங்கேயோ ஓடுறாரு. கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சொல்றான், லா நஸ்அலுக ரிஸ்கா நஹ்னு நர்சுகுக். நாங்க உங்களுக்கு உதவி செய்றோம், எல்லா தேவைகளையும் நாங்க உங்களுக்கு பூர்த்தி செஞ்சு தாரோம்ன்றது குர்ஆன். ஆனா இவருடைய முயற்சி அதுல இல்லை இருக்குது. துன்யாவை மேம்படுறதுல, அதாவது துன்யாவை அதுல முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு இன்னும் எவ்வளவு மேல போயிலுமோ அந்த முயற்சியை தான் செய்யறார். தொழுகையில கவனம் இல்லை, தொழுகையில கவனம் இல்லை. கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி எத்தனை பிரச்சனைகளை பேசலாம், எத்தனை பிரச்சனைகளை பேசலாம். இங்க ஜும்ஆல உட்கார்ந்து இருக்கிற ஒவ்வொருவரும் உங்களோட மனசாட்சியில கையை வச்சு பாருங்க, எவ்வளவு பிரச்சனைகளோட உட்கார்ந்து இருக்கிறீங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு பிரச்சனையும் இல்ல, நான் சூடா இருக்கிறேன் அப்படின்னு எத்தனை பேருக்கு சொல்லலாம்? இல்ல சொல்களே, அப்படி யாருக்கும் அல்லாஹ் வாழ்வை கொடுக்கிறது இல்ல. அல்லாஹுவை ஞாபகம் செய்வதற்காக வேண்டி அல்லாஹ் பல பல சோதனைகளை கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார். அப்படி கொடுத்தும் நாங்கள் அல்லாஹ்வின் பக்கம் திரும்புகிறோம் இல்லையே, அல்லாஹ்வின் பக்கம் திரும்புகிறோம் இல்லையே. வாலிபர்களே, வாலிபர்களே, வாலிப பெண்களே, இன்றைக்கு எத்தனை ஆண்கள் தொழில் வாய்ப்பு இல்லாம தடமாறுறாங்க. இது பிரச்சனை இல்லையா? இது பிரச்சனை இல்லையா? இன்னும் சரியான தொழில் இல்லை, இன்னும் சரியான தொழில் இல்லை. இன்றைக்கெல்லாம் ஆம்பளை வீட்டுல பொம்பளை தான் வேலைக்கு போறாங்க. காலம் மாறி போகுது. இப்ப ஆம்பளை எல்லாம் வீட்டுல, பொம்பளை எல்லாம் ஜொப்ல, ஆம்பளை தொழில் இல்லை இன்றைக்கு. சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த பிரச்சனைக்கு எங்க போய் தீர்வு காண? அரசாங்கத்துக்கிட்டயா, ஆட்சியாளர்களுக்கிட்டயா, பணக்காரர்கிட்டயா? இல்ல சொல்களே, தீர்வு அல்லாஹ்வுடைய கையில. லா நஸ்அலுக ரிஸ்கா நஹ்னு நர்சுகுக குர்ஆன் சொல்லுது. நீங்க தொழுகையில கவனமாயிருங்க, உங்களோட பிரச்சனைக்கு தீர்வு நாங்க தாரோம் என்று குர்ஆன் சொல்லுது. திருமணமாகாத எத்தனை வாலிபர்கள், எத்தனை வாலிப பெண்கள் ஒரு கூட்டம் பொண்ணு பார்க்குது, இன்னொரு கூட்டம் மாப்பிள்ளை பார்க்குது. பிரச்சனை இல்லையா இது? இந்த பிரச்சனைக்கு தீர்வு எங்க இருக்குது? நாங்க பொதுவாக யோசிக்கிற பிரச்சனையை மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். சொல்களை இதெல்லாம் பிரச்சனை வாழ்க்கையில, தொழில் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, புள்ள இல்லாத பிரச்சனை, திருமண பிரச்சனை, இதெல்லாம் ரிசத்து தான். அல்லாஹ் சொல்றான், நீ தொழுகையில கவனம் செலுத்து, எனக்கு முன்னால வந்து தொழுகைண்டா என்ன சகோதரர்களே, அல்லாஹ்வுக்கு முன்னால நான் ஓண்ட அடிமையா அல்லாஹ், என்னால ஒன்றும் செய்யலா, நீ தான் எனக்கு உதவி செய்யணும் என்று அல்லாஹ்வுக்கு முன்னால எங்கட நெத்திய கொண்டு போயிட்டு வைக்கிறோம். நாங்க அல்லாஹ்வுக்கு முன்னால அடிமைத்தனத்தை நிரூபிக்கிறது தான் தொழுகை. அதனால்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துஆ செஞ்சாங்க, ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ. யா அல்லாஹ், என்னையே என் சந்ததிய தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக ஆக்கிடு. தொழுகை அவ்வளவு முக்கியம். தொழுகை வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு தொழுகையில இருக்குது. தொழுகையை கடைபிடிங்க. நாங்க முஸ்லீம்கள் என்று சொல்லி வெளிப்பகத்துக்குரிய அடையாளங்கள் எங்களுக்கு தேவையில்லை. சொல்களே, தொழுகையாளிகள் முஸ்லீம்கள். இன்றைக்கு நாங்க தொழுகையை விட்டதுதான் எல்லா முசீபத்துக்கும் காரணம், எல்லா முசீபத்துக்கும் காரணம். திட்ட தெளிவாக பேசுறதுக்கு நேரம் இடம் கொடுக்காது. வரக்கூடிய காலம் சொல்களே, நாட்டினுடைய ஆட்சியாளர்கள் மாற போறாங்க. அல்லாஹ் சில மாற்றங்களை கொண்டு வர போறார். சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, தொழுகையின் மூலமாக இதை சாதிக்கலாம். எங்களை தொழுகையை சீராக்கணும். அல்லாஹுக்கு முன்னால வந்து மன்றாடணும். அல்லாஹுக்கு முன்னால யா அல்லாஹ், அனைத்து நலவுகளுக்கும் சொந்தக்காரன் நீ, நிலைமைகளை மாற்றி அமைப்பவன் நீ, முஸ்லிம்களை பாதுகாப்பவன் நீ, முழு முழு மனித சமுதாயத்துடைய ரப்பு நீ, எல்லா மஹ்லூக்குகளுக்கும் நீதான் ஹாலிக் அப்படின்னு அல்லாஹ்விடத்துல கெஞ்சிற நேரத்தில் அல்லாஹ் எங்களை கையுற்றுவானா? நாங்க இந்த முயற்சிகள் செய்யறதில்லையே சகோதரர்களே, இந்த முயற்சிகள் எங்கள்கிட்ட இல்லையே. வெளியில ஆங்காங்கே நின்று கொண்டு அவர் வந்தா நல்லம், இவர் வந்தா நல்லம், அவருக்கு போட்டா நல்லம், இவர் வந்தா என்ன சரி செய்யலும், எவன் வந்தாலும் ஒன்றும் செய்யலா. ரப்பு அல்லாஹ் தடை செஞ்சா, அல்லாஹ் நாடினால் சகோதரர்களே, அல்லாஹ் வேண்டியதை செய்யக்கூடியவன். அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அதைத வலா முஅத்திய லிமா மனஅத. அல்லாஹ் தடுத்தா கொடுக்கிறதுக்கு யாரும் இல்ல, அல்லாஹ் கொடுத்தா தடுக்க யாரும் இல்லை. ஆகவே நாங்கள் அல்லாஹ்வோட தொடர்பாகும். அல்லாஹ்வோட தொடர்பாகிறதுக்கு மிக முக்கியமான ஒரு வழிதான் இந்த தொழுகை. தொழுகையில கவனம் செலுத்துங்க, தொழுகைக்குரிய முக்கியத்துவத்தை கொடுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகிற கடைசி நேரம், சக்கராத்துல இருக்கிறாங்க. சக்கராத்துல அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, நபியுடைய வார்த்தை என்னதாக இருந்துச்சு தெரியுமா? கடைசி நேரத்துல கூட நபியுடைய வார்த்தை என்னதாக இருந்துச்சு தெரியுமா? அஸ்ஸலா அஸ்ஸலா, தொழுகையில கவனமாக இருங்க, நேரத்துக்கு தொழுகுங்க. அல்லாஹ் சொல்றான், நபி அவங்க சொன்னாங்க, அல்லாஹ்வுக்கு விருப்பமானவங்க யாரு தெரியுமா? நேரத்துக்கு தொழுகிறவங்கன்னு சொல்லி வந்திருக்குது ஹதீஸ். ஆக சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஸ்லிம்கள் செறிந்து வாழக்கூடிய ஒரு மாஹோல் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எங்களை இந்த பகுதிகளில் அல்லாஹ் ஏற்பாடு செஞ்சு தந்திருக்கிறார். எங்களோட மஸ்ஜிதுகளை ஏன் நாங்கள் ஹயாத்தாக்க கூடாது? தொழுகை மூலமாக ஏன் நிரப்பக்கூடாது? ஜும்மாவுக்கு வரக்கூடிய இந்த கூட்டம் அசருடைய தொழுகை 1.5-2 மணித்தியாலத்துக்குள்ளால் அசருடைய தொழுகை வருது. ஒரு சிலர்கள் பஜாருக்கு போகலாம், சகோதரர்களே, பாக்கி உள்ளவர்கள் எங்க நல்லா தின்னுட்டு மாஷா அல்லான்னு தூங்குறான். நல்ல மாஷா அல்லாண்டு அது ஜும்மாவுடைய சுன்னத்தான தூக்கம் மாதிரி ஆகிருக்கு. அது பின்னால அசர் கேள்வி, அசர வீட்டுல தொழுதாச்சு, பஜாருக்கோ எங்கேயோ வெளியவோ சொல்களே மகரிபும் இஷாவும் கதாவாகிற காலமாக இருக்கு. வெளியில சில பயணங்கள் போய் பார்த்தா எங்கட முஸ்லிம்கள் கணக்கெடுக்கிறாங்க இல்ல தொழுகைய. ரொம்ப கவலையோட சொல்றேன், ரொம்ப கவலையோட சொல்றேன். இந்த கொழும்பு பிரதேசங்கள்ல பிரச்சனை இல்ல, மனைவி பிள்ளைகளோட போங்க, வெளியில சுத்துங்க, பிரச்சனை இல்ல, மார்க்கம் அனுமதிச்ச முறையில வேண்டியதொன்று செய்யலாம். சொல்களை தொழுகையை மண்ணாக்கி கொண்டு உங்களுக்கும், அதாவது ஆண்களுக்கும் தொழுகை இல்ல, பெண்களுக்கும் தொழுகை இல்ல, அந்த பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளாக வளர்றதுக்கு என்ன வழிகாட்டல்கள் நாங்கள் செஞ்சிருக்கிறோம், என்ன வழிகாட்டல்கள் நாங்கள் செஞ்சிருக்கிறோம். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆகவே இந்த விஷயத்துல கவனம் செலுத்துங்க. யாருடைய தொழுகை சீராக இருக்குமோ, யாருடைய தொழுகை கவனமாக முறையாக இருக்குமோ, அல்லாஹ் சொல்றார், அவர்களுடைய சக்கராத்தை நாங்க சிறப்பாக ஆக்கி வைப்போம். வல் ஆகிபத்து லித்தக்வா, நல்ல முடிவு இரையச்சம் உள்ளவர்களுக்கு என்று வந்திருக்கு. இரையச்சம் உள்ளவர்கள் தொழக்கூடியவர்கள், குர்ஆன் சொல்லு. ஆகவே சகோதரர்களே, இரையச்சம் உள்ளவர்களாக, அல்லாஹுவை பயந்தவர்களாக நாங்க அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றும் என்று சொன்னா துன்யால அல்லாஹ் நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை தருவார். அதுக்கு பின்னால சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு கட்டங்களும் அது சக்கராத்தாக இருக்கலாம், கபருடைய வாழ்க்கையாக இருக்கலாம், மஹ்ஷராக இருக்கலாம். சகோதரர்களை, சொர்க்கம் போகும் வரைக்கும் நபியோ சொன்னாங்க, அல்லாஹ் கியாமத்தில் முதலாவது கேட்கிற கேள்வியே தொழுகையை பத்தி தான். இதா சலுஹத், அந்த தொழுகை சீராக இருந்தா எல்லா விஷயங்களும் ஹைர், அதுக்கு பின்னால எல்லாம் சீராக. அது ஃபசாதாகினா அந்த தொழுகையில பொடுப்போக்குத்தனம் மாட்டிக்கொண்டாங்க அல்லாஹ் கிட்ட, அல்லாஹ் பாதுகாக்கணும். அதுக்கு பின்னால் இருக்கிற ஒவ்வொரு கட்டங்களும் பயங்கரமாக இருக்கும். ஆகவே சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரொம்ப இரக்கத்தோட, ரொம்ப ரொம்ப பாசத்தோட, ரொம்ப கெஞ்சி கேட்கிறேன், அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்ம செய்வானாக. தொழுகையில கவனம் செலுத்துங்க. வாலிபர்களே, வயோதிபர்களே, தொழுகையில கவனம் செலுத்துங்க. பெற்றோர்களே, வயது வந்த உங்களோட பிள்ளைகள், ஆண் பிள்ளைகளா பெண் பிள்ளைகளா, மாஷா அல்லாஹ், தொழுகைக்கு பழக்குங்க, தொழுகைக்கு பழக்குங்க.
தொழுதுட்டு அல்லாஹ்விடத்துல கையேந்த பழக்குங்க. நாடு எந்த மாதிரி மாறினாலும், யார் யார் இந்த நாட்டை ஆள்வதற்காக வேண்டி வந்தாலும், சகோதரர்களே, எங்களையும் உங்களையும் முழு உலகத்தையும் படைத்து ஆட்சி செய்யக்கூடிய ரஹ்மானாகிய அல்லாஹ் எங்களை கைவிட மாட்டான். அவன் எங்கட எல்லா தேவைகளுடைய பொறுப்பையும் அவன் எடுத்திருக்கிறான். நாங்க அல்லாஹ்வோட தொடர்பாகும் என்று சொன்னா, எங்கட பிள்ளைகள் அல்லாஹ்வோட தொடர்பாகும் என்று சொன்னா, நிச்சயமாக சத்தியமாக நிம்மதியான சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை உலகத்திலேயும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தருவான். அதே நேரம் அதுக்கு பின்னால் இருக்கிற ஒவ்வொரு கட்டங்களையும், மௌத்திலிருந்து சந்திக்கிற ஒவ்வொரு கட்டங்களையும் அல்லாஹ் நிம்மதியாக ஆக்கி தருவான். ஆகவே வல்லவன் அல்லாஹ் எங்கள் அனைவரையும் ஈமான்தாரிகளாக, தக்வாதாரிகளாக, அவனை அஞ்சி பயந்து வாழக்கூடியவர்களாக, தொழுகையாளிகளாக ஆக்கி வைப்பானாக.